Sivagamiyin Sapatham கல்கியின் படைப்பில் ஒரு அற்புத காவியம். கல்கியின் எழுத்து அனைவரையும் வசப்படுத்திவிடும். அதில் பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், அலை ஓசை முன்னணியில் உள்ள காவியங்கள். எல்லாவற்றிலும் எனக்கு தெரிந்தவரை சிறந்த நாவல் சிவகாமியின் சபதம்தான். பொன்னியின் செல்வன் சோழா டைனாஸ்டி பற்றியது என்றால் சிவகாமியின் சிவகாமியின் சபதம் பல்லவா டைனாஸ்டி பற்றியது. ஏழாம் நூற்றாண்டில் கிருஷ்ணா நதிக்கு தெற்கே பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். வட இந்தியாவை ஹர்ஷர் என்ற மிகச்சிறந்த மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். நடுவில் சாளுக்கியர்கள் புலிகேசி அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது பல்லவர்களில் சிறந்த மன்னர் மகேந்திரவர்மர் இங்கு நமக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தார். மகேந்திரவர்மரின் மகன்தான் நரசிம்மவர்ம பல்லவர். பல்லவர்கள் வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்வார்கள். சிலர் பல்லவர்களின் முதல் மன்னர் கடலில் கிடைத்த குழந்தை என்பார்கள். எப்படியோ தமிழ்நாட்டிற்கு நல்ல மன்னர்கள் பாரம்பரியமாக கிடைத்தது அல்லவா? வடக்கில் ஹர்ஷர் நாலந்தா யூனிவர்சிட்டியை எப்படி சிறப்புடன் பராமரித்தாரோ அப்படியே மகேந்திரவர்மரும் காஞ்சி யூனிவர்சிட்டியை சிறப்பாக பராமரித்தார். சிற்பங்கள் செதுக்குவது, சித்திரங்கள் வரைவது, அருமையாக யாழ் மீட்டுவது, எல்லாவற்றிலும் சிறந்தவர் மகேந்திரவர்ம பல்லவர். பல்லவர்கள் பிராகிருதம் வடமொழி பேசுபவர்கள். ஆனால் மன்னர் மக்களுடன் இணைந்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தமிழை சிறப்பாக கற்றுக்கொண்டார். தமிழ் மக்களுடன் இணைந்திருக்க தமிழராகவே மாறினார். சமண மதத்தை சார்ந்திருந்தவர் சைவத்திற்கு மாறிவிட்டார். அந்த காலகட்டத்தில் நம் கண்முன் கொண்டு வருவதுதான் சிவகாமியின் சபதம். இதில் சிவகாமி, நாகநந்தி கற்பனை கதாபாத்திரங்கள், மற்றவர்கள் சரித்திரத்தில் இணைந்தவர்கள்தான். கதை ஆரம்பம் ஒரு புத்த பிட்சுவும் ஒரு இளைஞரும் காஞ்சிக்கு செல்லும் ராஜபாட்டையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜபாட்டை என்றால் மெயின் ரோடு. பௌத்த சன்னியாசி ஆறடி உயரம், அழகாக வாட்ட சாட்டமாக இருக்கிறார். காவி உடை உடுத்தியிருந்தார். பக்திமானாக பார்ப்பதற்கல்லாமல் சற்று அச்சத்துடன் பார்ப்பது போல் இருந்தது அவர் தோற்றம். உடன் செல்லும் இளைஞன் பதினெட்டு வயது உள்ள அழகிய வாலிபன். அவன் பெயர் பரஞ்சோதி. அவன் பிட்சுவுடன் கேட்டு பேசிக்கொண்டே போகிறான். இன்னும் காஞ்சிபுரம் எவ்வளவு தூரம் இருக்கிறது சுவாமி என்று கேட்டதும் பிட்சு தூரத்தில் கை காட்டுகிறார். ஆம், காஞ்சியின் மாடங்கள் கோபுரங்கள் தெரிய ஆரம்பித்தன. அதை பார்த்ததும் பரஞ்சோதி ஒரு மரத்தடியில் ஓய்வாக உட்கார்கிறான். பிட்சுவும் அருகில் அமர்கிறார். அவர்களுக்கு எதிரில் அழகிய ஏரி உள்ளது. பிட்சு அந்த ஏரிக்கு மகேந்திர தடாகம் என்று பெயர் என்று கூறுகிறார். பின்னர் திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். வழியில் வைக்கோலும் நெல்லும் ஏற்றிய வண்டிகள் சாறை சாறையாக சென்றன. சாலையின் இரு புறமும் செழிப்பாக இருந்தன.
சற்று தூரம் சென்று சென்றதும் அழகிய பூந்தோட்டம் தெரிந்தது. வாசனை மனதை மயக்கியது. அப்போது ஒரு பாம்பு அவர்கள் குறுக்கே ஓடி மறைந்தது. உடனே பரஞ்சோதி, அடிகளே, மத்தியானம் ஒரு பாம்பை கொன்று என்னை காப்பாற்றினீர்கள். ஆனால் உங்கள் மதப்படி ஜீவனை கொல்லக்கூடாதல்லவா என்று கேட்கிறார். அதற்கு அவர், தன்னை கொல்ல வந்த பசுவையும் கொல்லலாம் என்று சொல்கிறதல்லவா என்று கூறியபடி நடக்கிறார். காஞ்சிபுரத்தில் நுழையும் போது ஒரு சமண துறவி எதிரில் வருகிறார். அவருடன் பேசும்போது அவர், பல்லவ நாடு சடையன் கூத்தாடும் இடமாக மாறிவிட்டது, நான் பாண்டிய நாட்டுக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு, இன்று கோட்டை கதவுகளை சீக்கிரம் மூடுகிறார்கள், சீக்கிரம் போங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார். அதை போலவே கோட்டை கதவு சாத்தி இருக்கிறது. பரஞ்சோதி கிராமத்திலிருந்து வருவதால் அனைத்தும் அவனுக்கு அதிக அதிசயமாக இருக்கிறது. கோட்டையை சுற்றி அகழி, அதில் முதலைகள் எல்லாவற்றையும் விதை வியப்புடன் பார்த்தபடி கோட்டைக்கு அருகில் செல்கிறார்கள். வாசலில் ஒரு சேமங்கலம் தொங்கியது. அடிகள் அதை கட்டையால் அடித்து சத்தம் எழுப்பியதும் ஒரு காவலாளி மேலிருந்து பார்த்துவிட்டு கீழே வந்து அந்த பிரம்மாண்டமான கதவில் உள்ள சிறு கதவை திறந்தார். அவர் திறந்ததும் இரு இருவரும் கோட்டைக்குள் சென்றார்கள். ஆஹா, எவ்வளவு விளக்குகள், எவ்வளவு அழகு என்று பரஞ்சோதி அதிசயப்பட்டு கொண்டே நடந்தான். பரஞ்சோதி அடிகளாரிடம், உங்களுக்கு மட்டும் எப்படி கதவை திறக்கப்பட்டது என்று கேட்டுக்கொண்டதும் அவர், என் காவி துணியின் மகிமை. ஒரு முறை அந்த காவலாளி மகனுக்கு பாம்பு கடித்த போது நான் காப்பாற்றினேன் என்று கூறிவிட்டு, நீ என்னுடன் புத்த மடத்துக்கு வருகிறாயா என்று கேட்டார். அதற்கு பரஞ்சோதி, இல்லை, நான் ஞானசம்பந்தர் மடத்துக்கு போகிறேன் என்று கூறிவிட்டார். அப்படியானால் சரி, நாம் இப்போது பிரிகிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் உள்ளது நீ போகும் இடம் என்று சொல்லிவிட்டு பிட்சு பிரிந்து சென்று விட்டார். பரஞ்சோதிக்கு நகரம் புதிதாகையால் நிதானமாக வேடிக்கை பார்த்தபடி நடந்தார். திடீரென்று மக்கள் பரபரப்பாக ஓடுவதும் அலறுவதுமாக சத்தம் தெரிந்தது. அவர்கள் யானைக்கு மதம் பிடித்து விட்டது, ஓடுங்கள் ஓடுங்கள் என்று கூறியபடி ஓடினார்கள். வீடுகளெல்லாம் மூடப்பட்டது. போட்டது போட்டபடி எல்லோரும் ஓடினார்கள். பரஞ்சோதிக்கு எதிரில் ஒரு சிவிகை பல்லக்கு வந்தது. பல்லக்கு தூக்கிகள் அதை கீழே வைத்து ஓடிவிட்டார்கள். அதில் ஒரு அழகிய இளம் பெண்ணும் அவள் தந்தை போல் தோன்றிய முதியவரும் இருந்தனர். பூமி அதிர யானை ஓடி வருவது தெரிந்தது. பரஞ்சோதி ஒரு கணம் தா தாமதித்து தன் ஈட்டியை எடுத்து யானை மீது வேகமாக வீசிவிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டான். அடுத்த பாகம் பின்னர் பார்ப்போம்.